rahul gandhi நம்மளை விடமாட்டார் போல இருக்கு. இன்னொரு கேவலமான ஒரு மீம்ஸ், கார்ட்டூன் போட்டு மீம்ஸ் எல்லாம் போட்டு என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் narendra modi கிட்ட பார்த்து சொல்ற மாதிரி நரேந்தர் சரண்டர் அப்படின்னு ஒரு கார்ட்டூன் போட்டிருக்காரு. மிக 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 கேவலமான கார்ட்டூன், கீழ்த்தரமான விமர்சனம் அப்படின்னு எல்லாராலையும் பேசப்படுது. ஏற்கனவே இந்த மாதிரி தான் ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தார். அதாவது ஆபரேஷன் சிந்தூர் நடந்த கொடுஞ்செயல் நடந்து இந்தியா பாகிஸ்தான் மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கார்ட்டூன் மாதிரி அவருடைய காங்கிரசினுடைய அபிஷியல் எக்ஸ் தளத்துல போட்டிருந்தாங்க. தலை இல்லாத ஒரு மோடியினுடைய படத்தை போட்டு அதற்கு சில விமர்சனங்களை வச்சிருந்தாங்க. பொதுமக்கள் மிக கடுமையான கண்டனம் தெரிவித்தனால உடனடியாக அந்த கார்ட்டூன் நீக்கப்பட்டது. இப்ப இந்த கார்ட்டூன் போட்டுட்டு பொது வெளியில போய் பேசியிருக்காரு. என்னென்னலாம் பேசியிருக்காரு, எப்படி எப்படிலாம் பேசியிருக்காருங்கிறத பார்த்து முதல்ல என்ன சொன்னாரு, இந்தியாவினுடைய ஆபரேஷன் செந்தூர் நடந்துச்சு, ஆல் பார்ட்டி மீட்டிங்ல எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்தோம், நமது படை வீரர்கள் எல்லாருமே நல்ல வலிமையானவர்கள், திறமையானவர்கள். இதே படை வீரர்களையும் இராணுவத்தையும் குறை சொல்லித்தான் இப்ப அலகாபாத் கோர்ட்ல 2022 ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தார். அந்த மாதிரி தகாத முறையில நீ வந்து ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன், ஸ்பீச் எல்லாம் வந்து ஒரு வரமுறைக்குள்ள உட்பட்டது. இராணுவத்துல நீ இந்த மாதிரிலாம் கண்ணா பின்னான்னு விமர்சனம் வச்சு கண்டனம், அவங்கள வந்து டிமாரலைஸ் செய்யக்கூடாதுன்னு கோர்ட்டு ஜட்ஜு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள மறந்துட்டு இப்ப இதை மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது 2022 போடப்பட்ட வழக்கு. அதுல வந்து அவரை கோர்ட்டு கடுமையா சாடி இருக்காங்க. நீ வந்து மாதிரிலாம் இராணுவத்தை குறைவா பேசவே கூடாது, இராணுவத்தை பேசினா அதனுடைய தலைவரான ஜனாதிபதியே நீ அவமரியாதை செய்யற மாதிரி ஆகும் அப்படின்னா சொல்லியிருக்காங்க, சொல்லியிருக்கு கோர்ட். அதை மறந்துட்டார். இதெல்லாத்தையும் சொல்லிட்டு உள்ள பூந்து அடிச்சு பாகிஸ்தானை இன்னும் நிறைய சேதப்படுத்திருக்கணும், அவசரப்பட்டு நிறுத்திட்டாரு. அது எதனால நிறுத்தினாரு அப்படின்னாக்கா, ட்ரம்ப் வந்து narendra modi யை கூப்பிட்டு போன்ல நரேந்தர் சரண்டர் அப்படின்னு ஆர்டர் போட்டாரு. அதனால இவரு நிறுத்திட்டாரு போறார். ட்ரம்ப்புக்கு வந்து ஜி ஹுசூர் அப்படின்னு சொல்லி இதே சொல்லியிருக்காரு அவரு. ஜி ஹுசூர்னா அதே மாதிரியே செஞ்சிடுறேன் தலைவரே இல்ல அரசே அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அந்த மாதிரி எல்லாம் பொது வெளியில கார்ட்டூன் போட்டதோட இல்லாம பேசிட்டார். இது வந்து மிக மிக கேவலமாக எல்லாராலும் பார்க்கப்படுகிறது. அடுத்தது என்ன பண்ணிருக்காருன்னு இதை விட இன்னொரு படி மேல போய் பிஜேபியும் சரி ஆர்எஸ்எஸும் சரி, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு சங்கடம் இத மாதிரி எல்லாம் வந்தா உடனடியாக இவங்க அந்த இடத்தை விட்டு ஓடி போயிடுவாங்க. இவங்க எல்லாருமே கோழைகள், களத்தை விட்டு ஓடி போகக்கூடியவர்கள், எதிர்த்து நின்று போராடுறதுக்கு காங்கிரஸ் மாதிரி தைரியமான ஆட்கள் கிடையாது அப்படின்னு விட மாட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்குங்களா. இதுக்கப்புறம் பவன் கேரா அவர் ஒரு பிரஸ் மீட்ல போர்க்களத்தை விட்டு ஓடி வந்துட்டாரு. ட்ரம்ப் சொன்னதை கேட்டுட்டு சரண்டர் ஆயிட்டாரு, தோற்று போய் விட்டார் அப்படிங்கிறாங்க. சரண்டருங்கிறதுக்கு வார்த்தையே தோற்று போய்.
modi தோற்று போய்விட்டார், எல்லாருடைய ஆதரவு இருந்தது, மக்கள் ஆதரவு இருந்தது, திறமையான இராணுவம் இருந்தது, வெளிநாட்டுல இந்தியாவினுடைய மானமே போயிடுச்சு, மரியாதை இல்லாம ஆயிடுச்சு அப்படின்னு பவன் கேரா சொல்லிட்டு, அதனாலதான் நாங்க நரேந்திர வந்து சரண்டர் அப்படிங்கிற சொல்றோம், அதாவது தோற்று போனவர். அவர் இன்னொரு வார்த்தை இந்தியில ரொம்ப கடுமையான சொல், அது காயர் அப்படிங்கிற. காயர்னா தோற்று போனவர்னு அர்த்தம், இல்ல தோல்வின்னு அர்த்தம். அந்த coir high, narendra modi is a coir அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம். இதெல்லாம் வந்த உடனே மக்கள் வந்து பல விதமா, ஏதாவது ஒரு இடத்துல நீ ஜெயிச்சிருக்கியா? நேரு தோத்து போனாரு சைனா கிட்ட, பாகிஸ்தான் கிட்ட இந்தியா தோத்து போச்சு. ஒரே ஒரு வார், அதுவும் வந்து பங்களாதேஷ்ல அந்த உள்நாட்டு கழகத்துல அவங்க வந்து சுதந்திர போராட்டத்தை எடுத்ததுனால இந்திரா காந்தி அம்மையார் வந்து அதுவுமே ஜெயிச்சதுக்கு கிரெடிட் வந்து ஃபீல்டு மார்ஷல் மனேக்ஷாக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே எழுதியிருக்காங்க. எந்த விதத்துல நீங்க பெருமையா பேசுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, இதுக்கு அடுத்ததா நம்ம என்ன பாக்குறோம்னா, சசி தரூரை போய் கேட்டிருக்காங்க. அவர் வந்து என்ன சொல்லிட்டாரு, ஃபர்ஸ்ட் ஒரு 3-4 பாயிண்ட் முக்கியமா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பெஹல்காவ்ல நடந்தது மிக மிக கொடிய செயல், காட்டுமிராண்டித்தனமான செயல். அப்பாவி மக்களை வந்து கொன்றார்கள், ஆயுதம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, கொன்று குவிச்சிருக்காங்க. இது பயங்கரவாதிகளுடைய. அதனால இந்தியா எந்த மாதிரி முன்னெடுப்பு எடுத்தது, பயங்கரவாதிகள் வாழக்கூடிய இடம், பயங்கரவாதிகளையும் மற்றும் அவர்களுடைய பயிற்சி கூடாரங்களையும் துல்லியமாக கணித்து தாக்கி அழிப்பது மட்டும்தான் இந்தியாவினுடைய தலையாய குறிக்கோளாக இந்த ஆபரேஷன் செந்தூர்ல இருந்திருக்கு. அதே மாதிரி அந்த தாக்குதல் நடந்த பிறகு எப்படிப்பட்ட துல்லியமான தாக்குதல் நடத்திருக்கோம், எந்தெந்த இடங்கள்ல தாக்குதல் நடத்திருக்கோன்றதை எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பாகிஸ்தானுக்கு எடுத்து சொல்லிட்டார். இது வந்து நடைமுறை வழக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அக்ரிமெண்ட்டே இருக்கு. இந்த மாதிரி போர் தொடுக்கிறதா இருந்தாக்கா நம்ம முன்னாடியே அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. பயிற்சிக்கே 15 நாளுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணணும், அவங்களுக்கு தெரிவிக்கணுங்கிற இது இருக்கும்போது, ஆனா இங்க வந்து நடவடிக்கை வந்து நாட்டின் மேல தொடுக்கப்பட்ட போர் கிடையாது. இது வந்து குறிப்பிட்டு செய்யப்பட்ட ஒரு நடவடிக்கை, பயங்கரவாதத்திற்கு எதிர்த்து செய்யப்பட்ட நடவடிக்கை. அதனால அது முடிந்த சில மணி நேரங்கள்ல பாகிஸ்தானுக்கு தெரிவிக்கப்பட்டது. அப்படி தெரிவிக்கப்பட்டதோட ஒரு முக்கியமான செய்தியை அவங்களுக்கு சொன்னாங்க. பாகிஸ்தான் இந்தியாவின் மீது இதன் காரணமாக ஏதாவது தாக்குதல் நடத்தினா அதற்கு தகுந்தார் போல் எதிரொலி போல நாங்களும் திருப்பி தாக்குவோம், அதிகமா இல்லாவிட்டாலும் அதே அளவு தாக்குதல் பாகிஸ்தான் மீது நடத்தப்படும் அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு செய்தியா இதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சசி தரூர். ஆக மொத்தம் இதுல யாரோ வந்து நம்மளை வற்புறுத்திட்டாங்க, யாரோ நமக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்துட்டாங்க, யாரோ நமக்கு ஆர்டர் போட்டிருக்காங்க, கட்டளை இட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி சொற்களுக்கும் பேச்சுக்களுக்கும் இடமே இல்லை, இது வந்து சென்ஸ்லெஸ் அப்படின்னு ஒரு மாதிரி மறைமுகமா rahul gandhi தொடர்ந்து இந்த ஆபரேஷன் செந்தூரை பத்தி வைக்கப்படும் விமர்சனங்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு சசி தரூர் அவர்கள். இது ஒரு பக்கம். இதை தவிர டிடிஎஸ் அனில் சௌஹான் இவர் வந்து ஏதோ சிங்கப்பூர்ல போய் அதை சொல்லிட்டாரு இதை சொல்லிட்டாருன்னு தயவு செஞ்சு அதையெல்லாம் நம்பாதீங்க. அபிஷியலா என்ன ஸ்டேட்மெண்ட் வருதோ அதை மட்டும் நம்புங்க. அரசாங்கம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் நம்புங்க. தயவு செஞ்சு சொல்றாங்க. பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய இது அதை பத்தி நம்ப வேண்டாம். அனில் சௌஹான் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை நடந்து சில மணி நேரத்துல என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, 48 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவை நாங்கள் அழித்து ஒழித்து விடுவோம் அப்படின்னு சவால் விட்டாங்க. இதெல்லாம் வந்து சிடிஎஸ் அனில் சௌஹான் சொன்னது. ஆனா 8 மணி நேரம் ஆகிறதுக்குள்ளேயே நடுங்கிட்டாங்க. அப்படியே இந்தியாவினுடைய தாக்குதலை அவங்களால எதிர்கொள்ள முடியல. பாகிஸ்தான் ஏதோ இந்தியா பயங்கரவாதிகள் அவர்கள் வாழும் இடங்கள் அவர்களின் பயிற்சி கூடங்களை மட்டும் தாக்கினதோட நிறுத்தி இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க ஆரம்பிச்சது. அவங்களுடைய இதுமான அதுக்கு பின்புலத்துல சைனா இருக்கு, அமெரிக்கா இருக்குங்கிறத இப்ப புதுசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்களுடைய அஜெண்டா ஒரு நீண்ட கால போர் எடுத்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சீர்குலைக்கணும்ன்றது இருந்தது. அதனால இந்த மாதிரி சவால்லாம் விட்டாங்க, கொக்கரிப்பெல்லாம் செஞ்சாங்க. 8 மணி நேரத்துக்குள்ள இந்தியாவினுடைய பதில் தாக்குதல் அவங்களால தாங்க முடியல. கும்பிடு போட்டுக்கிட்டு எதிர்த்தாப்புல மண்டியிட்டுற மாதிரி வந்து கெஞ்சிருக்காங்க. தேவர் பெக்கிங் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு அனில் சௌஹான். டிஜிஎம்ஓ வந்து இந்த க்ஷணம் போன்ல பேசுங்க அப்படின்னு போன் மேல போன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. உடனே இந்தியா பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ உடனே சரின்னு சொல்லிட்டு மேல இருந்து ஆர்டர்லாம் வந்த உடனே இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ அவரும் வந்து போன் எடுத்து பேசியிருக்காங்க. நல்லா கவனிங்க, ஒரு சாதாரண ஸ்பை ஆபரேஷனுக்கே எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. பாகிஸ்தானுடைய டிஜிஎம்ஓ இந்தியாவினுடைய டிஜிஎம்ஓ நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்துவதற்கு பேச்சுவார்த்தை நடந்தது. சில கண்டிஷனை இந்தியா சொல்லியிருக்காங்க. உடனே இவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல சாதாரணமா நம்மளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போதே நம்ம கால் ரெக்கார்ட் பண்றோம். இந்த மாதிரி ஒரு ஹை லெவல்ல இருக்கிறவங்க அந்த கால்லாம் ரெக்கார்ட் பண்ணிருக்க மாட்டாங்களா? நாளைக்கே ஏதாவது பிரச்சனை வந்துச்சுனாக்கா யூஎன்ஓலையோ இல்ல வேற எதுலயோ வந்ததுன்னா இதை போட்டு காமிப்பாங்களே, இதை பாருங்க பாகிஸ்தான் இந்த டிஜிஎம்ஓ இந்த மாதிரி தான் பேசியிருக்காரு, இது ஆத்தென்டிக் அப்படின்னு. அதோட இல்லாம இன்னொரு விஷயம் செஞ்சிருப்பாங்க. இது வந்து என்னுடைய யூகம். யாரு என்ன பேசணும்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிருக்காங்க, அதை கன்ஃபார்ம் பண்ணு அப்படின்னு சொல்லிருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இந்த தற்காலிகமா நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. அவங்க மட்டும் இந்த மாதிரி கையெடுத்து கும்பிட்டு பிச்சை எடுக்கிற மாதிரி கேட்காம இருந்தாங்கன்னா பாகிஸ்தான் இன்னும் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கும் அப்படின்னு சிடிஎஸ் சொல்றாரு. சரி, இதனாலலாம் உலகத்துல என்ன சார் ஆயிடுச்சு? உலகம் வந்து இன்னைக்கு இந்தியாவை ஒரு வியப்போட இது வல்லரசு நாடு ஆகிவிட்டது அப்படிங்கிற ஆங்கிள் பார்க்க ஆரம்பிச்சு. ஆனா rahul gandhi மற்றும் காங்கிரஸ் தலைவர்கள் அவங்கெல்லாம் இந்த மாதிரி பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க என்ன மாதிரி தோணுது அப்படின்னா, எதுக்காக இதை செய்யறாரு இவர்? பாகிஸ்தான் ஜெயிச்சிடுச்சுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண. இப்ப வந்து நரேந்தர் சரண்டர் அப்படிங்கிற வார்த்தையில சரண்டர் வந்து தோல்வி அடைந்து விட்டது இந்தியா அப்படிங்கிற மெசேஜை கொடுத்திருக்காரு. அப்ப பாகிஸ்தான் ஜெயிச்சிடுச்சுன்னு அர்த்தமா? அதை முன்னெடுத்து சொல்லறதுக்கு வராரு அவரு. சைனாவினுடைய ஆர்ம்ஸ் லாபி மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பையும் கேன்சலேஷன் சொல்லக்கூடிய எல்லாமே சந்திச்சிருக்கு. உலக அளவில் அவங்களுடைய எந்த விதமான ஆயுதம், அது போர் விமானங்களா இருக்கட்டும், ஏர் டிஃபென்ஸ் மிசைல் சிஸ்டமா இருக்கட்டும், எல்லா ஆர்டரும் கேன்சல் ஆயிருக்கு. அப்படி 1-2 மலேசியா இது மாதிரி வாங்கியிருக்காங்க, ஆர்டர் போடுவோம் நாங்கள் 35A J35A வாங்குவோம்லாம் சொல்லியிருக்காங்க. அதுவுமே கேன்சல் ஆகிடும்னு நினைக்கிறேன். சரி, இந்த மாதிரி பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் உதவி செய்வது தான் ராகுல் காந்தியினுடைய தலையாயம். இதை எங்கேருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான்ல சில டிவிகள் ஒளிபரப்ப ஆரம்பிச்சு ராகுல் காந்தியினுடைய மேடை பேச்சு, காங்கிரஸ் தலைவர்களுடைய மேடை பேச்சு, அதுல வந்து கிளியரா இந்த கார்ட்டூனே அந்த டிவியில காமிக்கிறாங்க. ட்ரம்ப் வந்து narendra modi அவர்களுக்கு ஆர்டர் போடுறார், நரேந்தர் சரண்டர் அப்படின்னு ஜி ஹுசூர் அப்படிங்கிற ஒரு கார்ட்டூனை எல்லா டிவிலையும் பாகிஸ்தான்ல காமிச்சு இந்தியா தோல்வி அடைந்து விட்டது, இதுல இருந்து இந்தியா வெளி உலகத்துக்கு பரப்பக்கூடிய செய்தியான பாகிஸ்தான் தோற்றுவிட்டது அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரியுது. பாகிஸ்தான் வெற்றி பெற்றது இந்த நடவடிக்கைகள்ல. அவங்க வந்து நடவடிக்கைன்னு சொன்னாம சீஸ் ஃபயர் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாங்க. இந்தியா தோல்வி அடைந்ததுனாலதான் சீஸ் ஃபயர் முன்னெடுத்திருக்காங்க, பாகிஸ்தான் ஜெயித்து விட்டது, இந்த மாதிரி வருது. மல்லிகார்ஜுன கார்கே வயதானவருங்கிறாரு, அவர் நொண்டி குதிரைங்கிற மாதிரி இன்டைரக்டா பேசுறாரு rahul gandhi. எந்த மாதிரி முன்னெடுப்புகள் காங்கிரஸ்குள்ள இருக்கிற பல தலைவர்கள் வந்து காங்கிரஸ் மேல வெறுப்பு ஆரம்பிச்சு, முன்னால ஒரு ஒரு மிகப்பெரிய ஆதரவாளராகவும் நல்ல ஒரு மனிதராகவும் இருந்தாரு ஆச்சாரிய கிருஷ்ணம் அப்படிங்கிறவர். தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய யோகி, இது மாதிரி சன்னியாசி மாதிரி இருப்பார். அந்த ஆச்சாரிய கிருஷ்ணம் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் பல 4 துண்டா ஆயிடும், எப்பங்கிறது தான் தெரியல, ஆனா காங்கிரஸ் வந்து பாகிஸ்தான் உடையறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் உடைஞ்சிரும் அப்படிங்கிறார். இவர் வந்து பிரியங்கா வாத்ராவினுடைய ஆதரவாளர். ராகுல் காந்தினால அவமரியாதை செய்யப்பட்டு காங்கிரஸ் விட்டு வெளியே வந்துட்டார். அந்த மாதிரி இருக்காரு. எத்தனை காங்கிரஸ் தலைவர்கள் வந்து rahul gandhi சொல்வது சரியில்லை அப்படின்ட்டும், அதே சமயத்துல இந்த ஆபரேஷன் செந்தூரை பத்தி வெளிநாடுகள்ல போய் பல விதமான பாராட்டுகளையும் தெரிவிச்சு நல்ல விதமா மக்கள்கிட்ட எல்லாம் பேசி ரொம்ப நல்ல பிரமாதமா முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் இவருக்கு எல்லாமே சேர்ந்து எரிச்சலா நாளுக்கு நாள் அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கு. கோபத்தை உண்டு பண்ணுது, பொறாமையை உண்டு பண்ணுது. என்னடா இது, இந்தியா வந்து பெரிய வல்லரசுன்னு சொல்றாங்க, narendra modiக்கு பாராட்டுதல் குவியுது, ராணுவம் வந்து திறமையா மாறிக்கிட்டே இருக்கு. நம்ம வேணா இது எல்லாத்துக்கும் எதிராக எதிர்பார்த்தோம், இது எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து ஒரு இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அவருக்கு ஒரு 15-17 கோடி மக்கள் ஆதரவு கொடுக்கும்போது, அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கும்போது எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? அதுதான். ஸோ உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.